ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு போயிருக்கிறா. கல்யாணத்துக்கு போன உடனே அங்கேருந்து பார்த்தவங்க எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க ஃபஸ்ட்டு, உனக்கு என்னப்பா செம்மையாக இருக்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்க, முடி மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் ஆனால் அழகாக இருக்க, நீ அழகாக இருக்க, நீ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, இந்த வயசில் கூட உன்னால் இவ்வளோ முடியுதா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. பட் அவள் வந்து என்கிட்ட வந்து சொல்லும் போது சொன்னா, அக்கா எல்லாரும் என்னை பற்றி நீ என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்கான்னு கேட்குறாங்க, ஆனால் என் உடம்பு வலி எனக்கு மட்டும் தான்க்கா தெரியும், ஏன்க்கா அது யாருக்குமே புரியவே மாட்டேங்குது. சரி மற்றவங்க முன்னாடி நம்ம ரொம்ப கேவலமாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த லிப்ஸ்டிக்கும் ஐலைனரும் நான் போட்டு போனேன், ஆனால் அதுக்கே எல்லாரும் இப்படிலாம் பேசுகிறாங்களே, இதெல்லாம் நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. அப்போ நான் சொன்னேன், நீ வந்து வெளி வெப்படைக்கு நீ வந்து செஞ்ச மாதிரி ஆயிடுச்சுமா, பட் உன்னோட உடம்பு என்ன செய்யுதுங்கிறது உனக்கே புரியல அப்படி தானே அப்படின்னு. ஆமாக்கா இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், என்ன பிரச்சனை எனக்கு நடக்குதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னால். அவளுக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அனுபவ உண்மை அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஏகப்பட்ட கமெண்ட், அத்தனை கமெண்ட்லேயும் சொன்ன ஒரே வார்த்தை, என்னக்கா என்கிட்ட இருக்கிற மாதிரியே நீங்களும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்குங்கிறத எனக்கு இப்போ தான் தெரியுது. நான் மட்டும்தான் பாதிச்சிருக்கேன்னு பார்த்தா இல்லை இல்லை நாங்களும் இருக்கோம்னு நீங்கள் எல்லாருமே கை தூக்குனதுக்கப்புறம் தான் தெரியுது. பட் இதிலிருந்து நம்ம கண்டிப்பாக வெளியில் வரணும் இல்லையா? ஏன்னா நமக்கு இதுக்கப்புறம் தான் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இப்போ தான் நம்ம குழந்தை பெற்றிருக்கோம், இனிமேல் தான் அதுங்க வளரணும், அதுங்க பெரிய பிள்ளையாகணும், அதுங்களுக்கு கல்யாணம் முடிக்கணும், அதுங்களுக்கு பேர்காலம் பார்க்கணும், இன்னும் நம்ம பேரன் பேத்தியை பார்க்கணும்னு எவ்வளவோ இருக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் பார்க்கணுன்னா நான் ஃபஸ்ட்டு நம்ம உடம்ப நம்ம பார்க்கணும். பட் நம்ம எப்படி தெரியுமா இருக்கோம், முப்பது வயசுக்கு மேலேயே கிளவி மாதிரி ஆகிட்டோம். இப்போ சொல்லப்போனால் எழுபது வயசில் இருக்கிறவங்க கூட ஜாலியாக நடந்து போகிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பொறாமையாக இருக்கிற அளவுக்கு நமக்கு ஆகிப்போச்சு. நம்ம கால் நம்மளால் ரெண்டு ஸ்டெப்பு உடனே ஸ்பீடாக எடுத்து வைக்க முடியல. ஸ்பீடாக நடந்தால் மயக்கமாக வருது, கிறுகிறுன்னு வருது, கிறக்கமாக இருக்குது. எதையாவது ஒன்று நினச்சா போதும் உடனே தலை சுத்து வந்துடுது. இப்படிலாம் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனும் அதுக்குண்டான தீர்வும் தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதில் வந்து நான் அதோட சொல்யூஷன் நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. முக்கியமாக எல்லாத்துக்கும் இருக்கிற பிரச்சனை, மெயின் பிரச்சனை அது இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்கு நடுவில் சொல்கிறேன் பாருங்களேன். எத்தனை பேருக்கு கமெண்ட்டு, இத்தனை பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டா நம்ம வந்துருவோம். இன்னைக்கு பார்க்க போகிற டாப்பிக்கை பற்றி ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா முப்பது வயசு வரைக்கும் மற்றவங்களுக்காக வாழ்ந்தாச்சு, இதுக்கப்புறமாச்சும் நமக்காக வாழணும். வாழலைன்னா நம்ம உடம்பே நம்மளை நிறுத்தி கேட்கும், ஏமா என்ன இப்போவாச்சும் கொஞ்சமாச்சும் கவனி, அப்புறம் நீயே கவனிச்சாலும் கூட நான் உன்னை கவனிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட உடம்பு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டு, எனக்கு வந்து முப்பதுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் தான் இந்த அறிவு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே உங்களுக்குலாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை யாருமே நீங்கள் யாரும் படாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து இந்த கால் வலி, இடுப்பு வலி, குதிங்கால் வலியோட நான் அவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த வழியிலலாம் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஹைப்பையும் தட்டி விடுங்க. ஏன்னா நம்மள மாதிரி எத்தனையோ பெண்கள் இந்த வழியில் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு சொல்யூஷனாக அமையும். ஸோ ஹைப்பையும் கண்டிப்பாக வந்து தட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் நம்ம எல்லோரும் என்ன தெரியுமா நினைப்போம், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்மளோட குடும்பம் தான், செகண்டு குழந்தைங்க, லாஸ்ட்டாக தான் நம்மளோட ஹெல்த் அப்படின்னு நினைப்போம். பட் அதனால என்ன ஆச்சு தெரியுமா, ஃபஸ்ட்டு பிரச்சனை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள பிரச்சனை ஹார்மோன் இம்பேலன்ஸு. இது எதுக்கு தான் நம்ம உடம்புக்குள்ளே வந்துச்சுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எங்கே பார்த்தாலும் பிசிஓடி, உனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, இந்த மேல் வீட்டில் இருக்குது, கீழ் வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இதெல்லாம் வருமா அப்படின்ட்டு நம்மெல்லாம் இதுக்கு முன்னாடி யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். பட் இப்போ நம்ம எல்லாருக்குமே இருக்கும்போது ஐயோ நமக்கே இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதனால என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? ஃபஸ்ட்டு சிம்டம்ஸு பீரியட் வந்து இர்ரெகுலராக வரும். கரெக்டாக பத்தாம் தேதி பத்தாம் தேதி வந்துக்கிட்டு இருந்துச்சுப்பா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் தள்ளி போயிருக்கு, இல்லை அஞ்சு நாள் முன்னாடி வந்திருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தின்றுக்க மாட்டோம், பார்த்தா புசு புசு புசுன்னு புசுக்குட்டி மாதிரி நம்ம வந்து உடம்பு ஏறிக்கிட்டே போகும். ஏன் ஏறுதுன்னு அதுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. மூணாவது பிம்பிள்ஸு. இந்த பிம்பிள்ஸ் தொல்லை தாங்கவே முடியாது. நம்ம அதுக்கு என்ன பண்ணுவோம், அதை பூசி மெழுகிறதுக்கு எதையாவது ஒரு க்ரீம் எடுத்து தடவி விட்டுருவோம். இன்னொன்று மூடு ஸ்விங்ஸு. மூடு ஸ்விங்ஸ் நம்ம சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. பிள்ளைங்கிட்ட ஏன் கத்துறோன்னு தெரியாது, அப்புறம் ஏன் சிரித்து சந்தோஷமாக இருக்கணும்னு தெரியாது, எதுக்கு கொஞ்சிறோன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம மூடு வந்து மாறி மாறி வானிலை மையம் மாதிரி மாறிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு நிலையில இருக்க மாட்டேங்குதுன்னா பார்த்துக்கிங்க, புயல் திடீர்னு வருது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அந்த லெவலுக்கு ஆகிப்போச்சு. இதுக்கு சொல்யூஷன் என்ன தெரியுமா? தினமும் எப்படி டெய்லி முப்பது நிமிஷம் கண்டிப்பாக வாக்கிங் போயே ஆகணும்னு சொல்லிட்டு போங்க, வேறு வழியே கிடையாது. முப்பது நிமிஷம் ஸ்பீடாக வாக்கிங் போனீங்கன்னா கண்டிப்பாக பிசிஓடி கொஞ்சம் குறையும். மைதா சுகர் ரெண்டையுமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிருங்க. என்னால் மொத்தமாலாம் அவாய்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா சரி ஒரு அரை இனிப்பாக மாற்றுங்க. ஃபுல் இனிப்பு குடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அரை இனிப்பாக மாற்றுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா மொத்தமாக கம்மி பண்ணாலும் நமக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? மூணாவது ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்குமாச்சும் நல்லபடியாக தூங்குங்கப்பா. நைட்டு பத்து பத்தரைக்கெலாம் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடகடன்னு தூங்க ஆரம்பிச்சிருங்க. மறுநாள் காலையில் பிரிஸ்காக நாலு மணிக்கெலாம் எந்திரிக்க ஆரம்பிங்க. சம்டைம் சில பேருக்கு நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாது, என்ன மாதிரி சோம்பேறிங்க அப்படின்னீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரைக்காவது எந்திங்க. நான் வந்து நாலு மணிக்கு எந்திரிப்பீங்கன்னா ஆஹா கண்டிப்பாக மாட்டேன், என்னால் அது முடியவே செய்யாது. ஏன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சேன்னா மறுநாள் நைட்டு ரொம்ப சொங்கிருவேன். ஸோ அதனால் நான் அஞ்சு அஞ்சரைக்கு தான் எந்திரிப்பேன், சம்டைம்ஸ் ஆறு மணி. ஸோ உங்களுக்கு எப்போ முடியுமோ அந்த டைமில் எந்திரிச்சிருங்க. ஆனால் ஏழு மணி ஏழரை இதெல்லாம் ரொம்ப அதிகம், அந்த மாதிரி எந்திரிக்காதீங்க. மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக டெஸ்ட் எடுங்க. உங்களுடைய ஹார்மோன் வந்து எந்த லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு கண்டிப்பாக தெரியணும். ஸோ டெஸ்ட் எடுங்க. வெயிட்டு ஏன்ப்பா உனக்கு ஏறுது, என்ன இப்படி குண்டாயிட்டேன்னு சொல்லிட்டு எவன் என்ன சொன்னாலும் சரி, எவன் எப்படி ஜட்ஜ் பண்ணாலும் சரி, நீங்கள் அதை கண்டுக்காதீங்க. ஆமாம் என் உடம்பு, அதுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன கண்ணு குத்துதான்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, எல்லாரும் என்னை பார்த்து கேட்டு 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 எனக்கு இப்போ அது வந்து கோவமாக ஃபஸ்ட்டு வந்து கோவம் வந்துச்சு, இப்போ வந்து திருப்பி கேட்குற அளவுக்கு எனக்கு வந்து தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம் இப்போ என்ன செய்யணும், அதே தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, தன்னால் தூர போயிடுவாங்க. ஆனால் நம்ம உடம்பு ஹெல்ப் கேட்குதுன்ட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குதுன்னா நமக்கு ஏதோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம தான் அதை வந்து பார்த்துக்கணும், ஓகேவா? ரெண்டாவது, இது இல்லாதவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி காலையிலலாம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எழுபது வயசுக்கு மேலே வர வேண்டிய பிரச்சனைலாம் எனக்கு இப்போவே வந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு. சிஸ்டர் உங்களுடைய கமெண்ட் பார்த்தோன்னா எனக்கே ரொம்ப சங்கடமாகி போச்சு, இருபத்தொம்போது வயசில் இவ்வளோ பிரச்சனைகளா அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு உங்கள் உடம்பை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க, இப்படியே விடாதீங்க, இது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இப்படியே விடாமல் உங்களோட உடம்பை நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணணும். மெயின் விஷயம் என்னென்னா கால்சியம் விட்டமின் டி குறைவு தான்ப்பா. ஏன்னா கால்சியம் சத்து கம்மி அப்படின்னு ஃபஸ்ட்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விட்டமின் டி கம்மிங்கிறனால முட்டு வலி, இடுப்பு வலி, எப்போ பார்த்தாலும் சோர்ந்து போயே கிடக்கிறது, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே வந்துருச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நமக்கு முட்டு வலினா என்னன்னே தெரியாது. பட் முப்பது வயசு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக எங்கேருந்து தான் வந்துச்சுன்னே தெரியல, உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் போகணுன்னா பக்கெட்டை பிடிச்சிட்டு கீழே உட்காடுறோம், பக்கெட்டை பிடிச்சிட்டு எந்திக்கிறோம். அப்படிங்கும்போது ரொம்பவே கஷ்டமாகி போச்சு. ச்சே, நம்ம உடம்பு இவ்வளோ மோசமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தான் யோசிக்கிறோம். சரிப்பா, ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோமா. யாரெல்லாம் இப்போ வரைக்கும் தன்னால் உட்காந்து தன்னால் எந்திரிச்சிடுறேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக கையை கீழே ஊனி தான் எந்திப்போம். யார் யார் நீங்களே சரி ஒரு ஓட் பண்ணுவோமா? இப்போ நான் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு ஓட்டு நான் தான்ப்பா. என்னென்னா நான்லாம் கீழே ஊ கையை ஊனி தான் எந்திப்பேன். என்னால் டக்குன்னு எந்திக்கவே முடியாது. என்னால் கையை கீழே ஊனாமல் எந்திக்க முடியவே செய்யாது. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு நான் வந்து மோசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது. இது வரைக்கும் குழந்தை, பிள்ளைங்க பிள்ளைங்க குடும்பம், மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தேன்னு சொல்லிட்டு இது கூடவே நான் கிடந்துட்டேன். இப்போ தான் அந்த அறிவு வருது, ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி நம்ம உடம்பை கெடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த உடம்பை கெடுக்காதீங்க. சரி, நான் சொன்ன விஷயத்துக்கு வாங்க. யாரெல்லாம் சொல்லிட்டு கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் நம்ம லேடிஸில் எத்தனை பேர் இப்படி வந்து நம்ம வீக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் முட்டு வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஆமாக்கா எனக்கும் இடுப்பு வலி இருக்குது, இல்லை முட்டு வலி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும் மற்ற சிஸ்டருக்கும். ஏன்னா தனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் தன் மனசுக்குள்ளேயே கிடந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. பட் யாருக்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சால் சரி நம்மள மாதிரி மற்றவங்களுக்கு இருக்குது, இனிமேல் நம்ம உடம்ப நம்ம கவனிப்போங்கிற அக்கறை அவங்களுக்கு வரும். அதுக்காகவாவது வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? இதுக்கு நம்ம மெயின் விஷயம் என்னென்னா, டெய்லி டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்சம் நேரமாச்சு நம்ம வந்து வெயில் நம்ம உடம்பு மேலே படணும். ஸோ வே உடம்புல நம்ம வெயில் படுறதுக்காக நம்ம மொட்டை மாடிக்கு போங்க, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நின்றுக்கோங்க. எங்கே வெயில் படுதோ அந்த இடத்துல. சில பேருக்கு கீழே கீழ் வாசலில் நிற்கலாம், இல்லை பின் வாசலில் நிற்கலாம், இல்லை மொட்டை மாடியில் நிற்கலாம். எங்கே உங்களுக்கு வெயில் படுதோ அங்கே போய் நின்றுங்க. ஏன்னா வெயில் படப்பட அந்த விட்டமின் டி வந்து நமக்கு அதிகமாக கிடைக்குமா. நெக்ஸ்ட்டு பால் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ராகி, எள்ளு, கொள்ளு, மில்லட் ரெசிபி எல்லாமே எடுத்துக்கோங்க. கம்பு கம்பு எழுத மறந்துட்டேன், கம்பு எடுத்துக்கோங்க. கொள்ளு ரெசிபிலாம் இன்றைக்கி காலையில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தெரியாதவங்க நீங்கள் போய் பாருங்கள். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? வலி மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா டேப்லெட் எடுங்க, பட் ரொம்ப எடுத்துறாதீங்க. ஏன்னா நம்ம இதுக்கு எடுக்க போய் அப்புறம் ஸ்டோ கிட்னியை வந்து பாதிச்சிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் டேப்லெட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? பால் பொருட்கள் உங்களுக்கு இல்லை வெயிட் ஏறுது அப்படின்னு சொன்னால் மற்ற பொருட்களை எடுத்துக்கோங்கடா. இதுக்கு அடுத்து ஸ்ட்ரெஸ்ஸு, மென்டல் ஹெல்த்து, இது வந்து சொல்லவே வேண்டாம். முந்தா நாள் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன், நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. நான் வேணால் இன்றைக்கி நைட்டு ஈவினிங்கில் அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ் போடும்போது வந்து அட்டாச் பண்ணி விட்றேன். எனக்கு ரொம்ப பாவமாக போச்சு. ஒரு பொண்ணால் ரெண்டு குழந்தைய வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகி கடைசி பைத்தியம் பிடிச்சது மாதிரி பைத்திய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம். அவங்க குழந்தைய வந்து அவங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்களாம். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்ட்ரெஸ் இந்த அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துமான்ட்டு. இதுக்கு வந்து மெயின் காரணம் என்ன நான் சொல்லிடுறேன்ப்பா, தப்பாக நினைக்காதீங்க யாரும். உங்களை நீங்கள் கவனிக்கல, அவ்வளோதான். நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆனேன் இல்லைன்னு சொல்லலை, பட் அதுலேருந்து வெளியில் வர நான் என்ன நானே கற்றுக்கிட்டேன். எப்படி கற்றுக்கிட்டேன்னா, என்னையை வந்து நான் வந்து பிஸியாக்க வச்சுக்கிட்டேன். இதை நினைக்காத அளவுக்கு நான் வந்து என்னையை பிஸியாக்கிட்டேன். நான் ஏதாவது ஒரு வேலையில் வந்து மூழ்கினேன், இல்லை நான் பாட்டு கேட்டேன், இல்லை எனக்குன்னு ஏதாவது பிடிச்ச வேலை இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ சொல்லப்போனால் யூடியூப் யூடியூபுக்கு நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் உண்மையிலே கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், உங்களோட கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறேன், உங்களோட கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிறேன், என்ன வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்.
எனக்கு இப்படியே நேரம் போனதுனால எனக்கு வந்து மற்றதை பற்றி யோசிக்கிறதுக்கு உண்டான நினப்பு இல்லாமல் போச்சு. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்திருக்கேன். பட் இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாயிட்டு, ஐயோ இந்த பொண்ணு என்ன இப்படி ஆயிடுச்சு, ஒரு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இந்த பொண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மெயின் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்டாக மட்டும்தாங்க இருக்க முடியும். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் இந்த பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கலாம். அம்மா இல்லைம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என் மாமியார் மாமனாரை நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க என்னதான் இருந்தாலும் நம்மளை வந்து அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் நம்மளோட இதை பார்த்துக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் தான் நம்மளை வந்து பார்த்துக்கணும் இல்லையா? அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள ஒழுங்காக பார்த்துருந்தா அவங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நான் அப்படித்தான் நான் யோசிக்கிறேன். நீங்கள் எப்படின்னு நினச்சி எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் சொல்கிற விஷயம் அவளுக்கு என்ன, அவள் நல்லா தானே இருக்கா, அவள் என்ன ஸ்ட்ராங்காக இருக்கான்ட்டு. பட் நமக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்யூஷன் என்ன தெரியுமா? டெய்லி பத்து நிமிஷம் சைலன்ஸாக இருந்துங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. யாரையாவது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட மட்டும் பேசுங்க. சும்மா எல்லார்ட்டையும் போட்டு சலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மகிட்ட கேட்டுட்டு போய் அடுத்தவங்ககிட்ட போய் புரணி பேசுவாங்க, அது இன்னும் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். மொபைலை ஒரு மணி நேரமாச்சு யூஸ் பண்ணாமல் தூக்கி தூர போட்டுருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. சமையல் பிடிக்குமா சமையல் பண்ணுங்க. டிவி பார்க்க பிடிக்குமா டிவி பாருங்கள். சாங்ஸ் கேட்க பிடிக்குமா சாங்ஸ் கேளுங்க. யூடியூப் ஏதாவது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கள். பட் உங்களோட உடம்பு வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Next thyroid problem. Thyroid problem இருந்துச்சுன்னா ரொம்ப சொந்து சொந்து கிடப்போம். முடி எதுக்கு உதிருதுன்னே தெரியாத அளவுக்கு முடி வந்து சொட்டையாக்கி விட்டுரும் நம்மளை. அப்புறம் இடையில திடீர் மாற்றம், ஏன் கூடுதுன்னு தெரியாது, ஏன் குறையுதுன்னு தெரியாது. இதுக்கு சொல்யூஷன் என்ன தெரியுமா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி டெஸ்ட் எடுத்துக்கோங்க. டேப்லெட்டை கரெக்டாக போடுங்க, அயோடினை சேர்த்துக்கோங்க. ஓகேவா? குடும்பத்துக்காக நீங்கள் தியாகம் பண்ணிட்டீங்க அப்படி தானே, இனிமேலாச்சும் உங்களுக்காக உங்களுக்காக நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. அப்போ தான் நீங்களும் முன்னேற முடியும், உங்கள் குடும்பமும் முன்னேற முடியும். குட்டி குட்டி டிப்ஸ் சொல்லட்டா? இது வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. காலையில் எழுந்திரிச்சோன்னே தண்ணி குடிச்சிருங்க. தண்ணி குடிச்ச உடனே கொஞ்சம் வெந்நி குடிங்க. வெந்நின்னா கடுக்க வெந்நி குடிக்காதீங்க, ஓரளவு லைட் சூடில் வெந்நி குடிங்க. அதிகாலையிலே எந்திரிச்சிருங்க, லேசாக வாக்கிங் போங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷமாச்சும் கொஞ்சமாச்சும் வாக்கிங் போங்க. காலையில் நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க. ஒரு பச்சை பயிறு, ஒரு கொண்டக்கடலை, ஒரு மில்லட்டு, ப்ரோட்டீன் இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ஏதோ ஒன்று ஆனால் சத்தானது சாப்பிடுங்க. கண்டிப்பாக கட்டாயமாக நான் மூணு லிட்டர் தண்ணி குடிப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வச்சுக்கோங்க. ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. ஏழு மணி நேரமாச்சும் கண்டிப்பாக தூங்குங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக டெஸ்ட்டு எடுத்துருங்கம்மா. இதெல்லாம் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக நம்ம நல்ல முறையில் வாழ முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா தான் உங்களோட ஃபேமிலியை பார்த்துக்க முடியும். இவ்வளோ காலமாக நீங்கள் குழந்தைங்க, ஹஸ்பண்டு, மாமியார், மாமனார் இருந்தது போதும். இனிமேல் உங்கள் உடம்புக்காக நீங்கள் வாழுங்க. ஏன்னா நமக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையே வார்னிங்னு வச்சுக்கலாம். இந்த வார்னிங்கை வந்து நம்ம இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா திருப்பி அது நமக்கு வந்து வார்னிங் கொடுக்காது, நம்மளை வந்து மொத்தமாக உட்கார வச்சிரும். ஸோ அதனால் அந்த உட்கார வைக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம அந்த வார்னிங்கை வந்து நம்ம இக்னோர் பண்ணாமல் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ நம்மளோட உடம்பு வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னு உங்களுக்கே புரியும். கைவலி, கால் வலி, சோர்ந்து இருக்கிறது, எடை கூடுறது, பீரியட்ஸ் இர்ரெகுலராக வர்றது, முடி கொட்டுறது, இது எல்லாமே தான். ஸோ இதனால் நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களால் மேலே எந்திரிச்சு வர முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால நான் இப்போ மெல்ல மெல்ல எந்திரிச்சிட்டு வரேன். ஸோ உங்களாலையும் முடியும் அப்படிங்கிறீங்க நம்புங்க. உங்களாலையும் முடியும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நானும் பார்த்துக்கிறேன். ஓகேவா? சரிம்மா, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஹைப்பையும் த தட்டி விட்டுருங்க. ஓகே, பாய்மா.